மாபெரும் இயக்குனர் bhagyaraj அவர்களிடம் உதவி இயக்குநராக இருந்தவர். ஒரு கதாநாயகன் சிவப்பாகவும் அழகாகவும் இருக்க வேண்டும் என்ற பிம்பத்தை உடைத்தவர். இவர் நடித்த Sundara purushan, சொல்லாமலே போன்ற திரைப்படங்கள் அதை நிரூபித்தன. 150 படங்களுக்கு மேல் நடித்திருக்கின்றார். கதாநாயகனாகவும் குணச்சித்திர நடிகராகவும் கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு மேலாக திரைத்துறையில் நடித்து கொண்டிருப்பவர். திரைக்கதை ஆசிரியராகவும் பணியாற்றியவர். நடிகர் லிவிங்ஸ்டன் அவர்களின் வரலாறை காணலாம். நடிகர் லிவிங்ஸ்டன் அவர்கள் 1957ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி சென்னையில் ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தார். இவரது தந்தையார் Samuel Jones Binny and Co நிறுவனத்தில் மேற்பார்வையாளராக பணியாற்றினார். அதே சமயம் அவரது தாயார் மலேசிய தமிழர் வம்சாவளியைச் சேர்ந்தவர். ELM ஃபேப்ரிகஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படித்தார். புரசை வாக்கத்தில் உள்ள பள்ளியில் 10ஆம் வகுப்பு வரை மட்டுமே படித்து சினிமா வாழ்க்கையை தொடங்கினார். 1997ஆம் ஆண்டு செப்டம்பர் 6ஆம் தேதி அன்று சென்னையில் ஒரு தனியார் விழாவில் ரோமன் கத்தோலிக்கரான ஜெசி இருதயராஜ் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஜோவிடா, ஜெம்மா என்ற மகள்கள் இருக்கிறார்கள். திரு லிவிங்ஸ்டன் அவர்கள் 1988ஆம் ஆண்டு விஜயகாந்த் அவர்கள் கதாநாயகனாக நடித்த பூந்தோட்டம் காவக்காரன் திரைப்படத்தில் முதன் முதலில் அவர் அறிமுகமானார். இந்த திரைப்படத்தில் வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்தார். அதேபோன்று 1991ஆம் ஆண்டு விஜயகாந்த் அவர்கள் நடித்த அவருடைய 100வது திரைப்படமான கேப்டன் பிரபாகரன் திரைப்படத்திலும் நடித்திருந்தார். அந்த திரைப்படத்தில் ரம்யா கிருஷ்ணனின் அண்ணனாக கிட்டு கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். அந்த படம் அவருக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்தது. கிட்டு என்ற கதாபாத்திரம் தமிழக மக்களிடம் பெரிதும் கவனிக்கப்படக்கூடிய கதாபாத்திரமாக இருந்தது. அவ்வாறு அந்த காலகட்டத்தில் சிறு சிறு குணச்சித்திர வேடங்களில் நடித்து வந்த லிவிங்ஸ்டன் அவர்களுக்கு ஜாக்பாட்டாக அமைந்ததுதான் Sundara purushan திரைப்படம். 1996ஆம் ஆண்டு வெளியான இந்த திரைப்படத்தில் கதாநாயகனாக நடித்தார். இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. அதில் உருவான பாட்டுகள் அனைத்தும் பட்டி தொட்டியெல்லாம் திருவிழாக்களில் போடப்பட்ட பாட்டாக தமிழகத்தில் அமைந்தது. அந்த திரைப்படத்தின் வெற்றியை தொடர்ந்து 1998ஆம் ஆண்டு சொல்லாமலே திரைப்படத்தில் நடித்தார். திரு சசி அவர்கள் இயக்கிய முதல் திரைப்படம். இந்த திரைப்படத்தில் அவர் வாய் பேச தெரியாத ஊமையாகவே கதைப்படி நடித்திருப்பார். அவர் நடித்த நடிப்பு தமிழ் சினிமாவின் தனி அடையாளம். எந்த திரைப்படத்திலும் யாரும் நடிக்காத நடிப்பு. ஏன் சிவாஜி கணேசன் கூட இந்த கதாபாத்திரத்தில் நடித்ததில்லை. வாய் பேசாத ஊமையாக ஒரு அப்பாவி இளைஞராக மிகவும் அருமையாக நடித்திருப்பார். இவருக்காகவே அந்த படம் ஹிட்டானது.
அந்த திரைப்படம் என்றென்றும் லிவிங்ஸ்டன் என்ற ஒரு மகா நடிகன் தமிழ் சினிமாவில் இருந்தார் என்பதற்கு அந்த ஒரு படம் மிகப்பெரிய சான்றாகவும் அமைந்தது. இது 1998இல் வெளியானது. அதன் பிறகு 1999ஆம் ஆண்டு விரலுக்கேற்ற வீக்கம், 2001ஆம் ஆண்டு என் புருஷன் குழந்தை மாதிரி, அதே ஆண்டு எங்களுக்கும் காலம் வரும் ஆகிய குடும்ப பாங்கான படங்களில் நடித்தார். அப்போது தமிழ் குடும்பங்கள் அனைவரும் இவர் படத்தை பார்க்க தேட்டருக்குள் வந்தார்கள். அந்த காலகட்டம் அதிகமான குடும்பங்களை தேட்டருக்கு வரவழைத்த காலகட்டமாக இவர் நடித்த படங்கள் இருந்தன. ஏனென்றால் ஒரு நடிகனாக அவரை தூரத்திலிருந்து பார்க்கும் அளவுக்கு இருக்காது. பக்கத்து வீட்டுக்காரராக, நமது ஊர்க்காரராக, ஒரு யதார்த்த மனிதனாகவே அவர் எல்லா படத்திலையுமே நடித்திருப்பார். 1980களில் குணச்சித்திர வேடங்களில் நடித்து வந்த லிவிங்ஸ்டன் அவர்கள் 1990 முதல் 2000 ஆண்டுகள் வரை கிட்டத்தட்ட 10-15 ஆண்டுகள் கதாநாயகனாக தமிழ் சினிமாவில் கோலோச்சி வாழ்ந்தார். அதன் பிறகு பல குணச்சித்திர கதாபாத்திரங்களை தேர்ந்தெடுத்து நடித்தார். 2010ஆம் ஆண்டு தில்லாலங்கடி, 2011ஆம் ஆண்டு காவலன், 2013ஆம் ஆண்டு விஜய் சேதுபதி அவர்கள் நடித்த இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா, 2017ஆம் ஆண்டு மகளிர் மட்டும் போன்ற திரைப்படங்களில் அவருடைய குணச்சித்திர கதாபாத்திரம் மக்களிடம் பெரும் பாராட்டுக்களை பெற்றது. இன்றும் பல திரைப்படங்களில் பல குணச்சித்திர வேடங்களில் நடித்து வருகின்றார். திரு லிவிங்ஸ்டன் அவர்கள் நடித்த திரைப்படங்களையும் அது வெளியான வருடங்களையும் காணலாம். 1982ஆம் ஆண்டு டார்லிங் டார்லிங் டார்லிங், 88ஆம் ஆண்டு பூந்தோட்ட காவல்காரன், 89ஆம் ஆண்டு வாய்க்கொழுப்பு, பாட்டுக்கு ஒரு தலைவன், பிக் பாக்கெட், நியாய தராசு, நாளைய மனிதன், வலது காலை வைத்து வா போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1990ஆம் ஆண்டு என் உயிர் தோழன், ஒரு வீடு இரு வாசல், பாட்டுக்கு நான் அடிமை, எதிர்காற்று, புதுப்பாட்டு போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 91ஆம் ஆண்டு இரும்பு பூக்கள், கேப்டன் பிரபாகரன், தங்க தாமரைகள், ஆயுள் கைதி, மில் தொழிலாளி, ஒன்றும் தெரியாத பாப்பா, அபூர்வ நாகம், மூக்குத்தி பூமேலே, எம் பாட்டுக்கு சொந்தக்காரன், நெஞ்சமுண்டு நேர்மையுண்டு, பாட்டொன்று கேட்டேன் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1992ஆம் ஆண்டு அமரன், புது வருஷம், வணக்கம் செல்லம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 93ஆம் ஆண்டு கேப்டன் மகள், மின்மினி பூச்சிகள், பத்தினி பெண் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 1994ஆம் ஆண்டு வீரா, சின்ன மேடம், பொண்டாட்டிய தெய்வம் போன்ற திரைப்படங்களிலும், 95ஆம் ஆண்டு ஒரு ஊர்ல ஒரு ராஜகுமாரி, செல்லக்கண்ணு, சாட்சி, மக்களாட்சி போன்ற திரைப்படங்களில் நடித்தார்.
1996ஆம் ஆண்டு Sundara purushan, துறைமுகம் ஆகிய திரைப்படங்களிலும், 98ஆம் ஆண்டு மகிழ்ச்சி, சொல்லாமலே ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 1999ஆம் ஆண்டு பூமகள் ஊர்வலம், சுயம்வரம், வாலி, விரலுக்கேத்த வீக்கம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். இதில் வாலி திரைப்படத்தில் சிறப்பு தோற்றத்தில் அவர் நடித்திருந்தார். 2000ஆம் ஆண்டில் அவர் வானத்தைப் போல, வல்லரசு, அதே மனிதன், உன்னை கண் தேடுதே, நினைவெல்லாம் நீ போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2001ஆம் ஆண்டு எங்களுக்கும் காலம் வரும், ஏன் புருஷன் குழந்த மாதிரி, சொன்னால் தான் காதலா, சாக்லேட், அசோகவனம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2002ஆம் ஆண்டு ஆசை ஆசையாய், குருவம்மா, சார்லி சாப்ளின், தமிழ், ராஜா, அற்புதம், நம்ம வீட்டு கல்யாணம், விரும்புகின்றேன் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2003ஆம் ஆண்டு காதல் சுகமானது, அன்னை காளிகாம்பாள், காலாட்படை, ராமச்சந்திரா, இராணுவம், தம், பந்தா பரமசிவம், இனிது இனிது காதல் இனிது, விசில், பிரியமான தோழி, வடக்கு வாசல் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2004ஆம் ஆண்டு M Kumaran son of Mahalakshmi, Kuthu, Vayasu Pasanga, Settai, சூப்பர்டா, செந்தாளம்பூவே ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2005ஆம் ஆண்டு திருப்பாச்சி, அயோத்தி, செவ்வேல், ஜித்தன், சின்னா, தாஸ், காதல் கதை, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு மன்னிக்கணும் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2006ஆம் ஆண்டு ஆத்தி, சுதேசி, திருப்பதி, உனக்கும் எனக்கும், நெஞ்சிருக்கும் வரை ஆகிய திரைப்படங்களிலும், 2007ஆம் ஆண்டு குற்றப்பத்திரிகை, நான் அவனில்லை, பரட்டை என்கின்ற அழகு சுந்தரம், காசு இருக்கணும், சிவாஜி, சீனா தானா 001, நாளைய பொழுதும் உன்னோடு, புலி வருது, கண்ணா, இப்படிக்கு என் காதல் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2008ஆம் ஆண்டு ஏகன், அஞ்சாதே, அசோகா, திண்டுக்கல் சாரதி, ஜெயம் கொண்டான், காதலில் விழுந்தேன், குசேலன், நெஞ்சிருக்கும் வரை நினைவிருக்கும், சத்தியம், வணக்கம், சுட்ட பழம், தோட்டா, வம்பு சண்டை ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2009ஆம் ஆண்டு ஆ ஆ இ ஈ என்ற திரைப்படத்திலும் எங்க ராசி நல்ல ராசி, சற்று முன் கிடைத்த தகவல், சொல்ல சொல்ல இனிக்கும், பிரம்ம தேவா, தோரணை ஆகிய திரைப்படங்களில் நடித்தார்.
2010ஆம் ஆண்டு அம்பாசமுத்திரம் அம்பானி, இரண்டு முகம், குட்டி பிசாசு, மகனே என் மருமகனே, தில்லாலங்கடி, வல்லக்கோட்டை ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2011ஆம் ஆண்டு சங்கரன் கோவில், காவலன், மூன்றாம் பௌர்ணமி, சட்டப்படி குற்றம், வேங்கை, கரடம், யுவன் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2012ஆம் ஆண்டு விளையாடவா, அதிசய உலகம், காசி குப்பம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2013ஆம் ஆண்டு கண் பேசும் வார்த்தைகள், யாருடா மகேஷ், திருமதி தமிழ், இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2014ஆம் ஆண்டு அமரா, 2015ஆம் ஆண்டு மிஸ் பண்ணிடாதீங்க அப்புறம் வருத்தப்படுவீங்க, 2016ஆம் ஆண்டு 9லிருந்து 10 வரை, வெள்ளிக்கிழமை காலை 13ஆம் தேதி, 2017ஆம் ஆண்டு உன்னை தொட்டுக்கொள்ள வா, மதிப்பெண், கட்டப்பாவை காணோம், சரவணன் இருக்க பயமேன், பார்க்கணும் போல இருக்கு, மகளிர் மட்டும், என் ஆளோட செருப்புக்கான ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2018ஆம் ஆண்டு பேய் இருக்கா இல்லையா, டிராபிக் ராமசாமி, சர்க்கார், சிலுக்குவார்பட்டி சிங்கம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2019ஆம் ஆண்டு பேரன்பு, அக்னி தேவி, பேரழகி, கூர்கா, பெட்ரோமாக்ஸ், கேப்மாரி ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2020ஆம் ஆண்டு ஐயா உள்ளேன் ஐயா, தொட்டுவிடும் தூரம், வாங்க படம் பார்க்கலாம் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2021ஆம் ஆண்டு பேய் மாமா, அண்ணாத்த, மௌனிகா ஆகிய திரைப்படங்களில் நடித்தார். 2022ஆம் ஆண்டு நாய் சேகர், தனக்காரன், ராதாகிருஷ்ணா, கார்கி, மேதை, எப்போ கல்யாணம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். 2023ஆம் ஆண்டு மூன்றாம் பௌர்ணமி, கன்னித்தீவு, வேதமே ஆகிய படங்களிலும், 2024ஆம் ஆண்டு லால் சலாம் ஆகிய படத்திலும் நடித்தார். நடிகர் லிவிங்ஸ்டன் அவர்கள் திரைக்கதை எழுத்தாளராகவும் பணியாற்றியிருக்கின்றார். 1985ஆம் ஆண்டு கன்னிராசி, காக்கி சட்டை திரைப்படத்திலும், 1986ஆம் ஆண்டு அறுவடை நாட்கள் திரைப்படத்தில் GM Kumar அவர்களுடனும், 1996ஆம் ஆண்டு சுந்தரபுருஷன் திரைப்படத்திலும் பணியாற்றியிருக்கின்றார். அதேபோன்று டப்பிங் கலைஞராகவும் பணியாற்றியிருக்கின்றார். 1994ஆம் ஆண்டு சூரியன் திரைப்படத்திற்காக டப்பிங் குரல் கொடுத்திருக்கின்றார். அதே போன்று தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்திருக்கின்றார். 1987இல் கடல்புறத்தில், 2018இல் ஜிமிக்கி கம்மல், 2020 முதல் 2021 வரை கண்ணான கண்ணே என்ற தொலைக்காட்சி தொடர் சன் டிவியில் ஒளிபரப்பானது. 2020ஆம் ஆண்டு பூவே பூச்சுடவா என்ற தொலைக்காட்சி தொடர், 2021ஆம் ஆண்டு செம்பருத்தி ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பானது. 2022ஆம் ஆண்டு நினைத்தாலே இனிக்கும் போன்ற தொலைக்காட்சி தொடரிலும் நடித்திருக்கின்றார். உதவி இயக்குநராக தன் வாழ்க்கையை ஆரம்பித்த லிவிங்ஸ்டன் அவர்கள் சிறு சிறு கதாபாத்திரங்கள் நடித்து குணச்சித்திர நடிகராகி, வில்லனாகி, பின்னர் கதாநாயகனாகவும் நடித்து புகழ் பெற்றார். அதன் பிறகு இப்போது முக்கியமான குணச்சித்திர கதாபாத்திரத்தில் நடித்து வருகின்றார். தமிழ் சினிமாவில் தனக்கென தனி முத்திரை பதித்த மாபெரும் சாதனையாளர் லிவிங்ஸ்டன் அவர்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.